இந்த வீடியோ தெளிவாக தலைவரே.
ஆ, லைவ் போடல.
அவர்களும் அவர்களும் திருப்பூர் அவர்களும் இணைந்து அந்த காருக்கு வெளியே அந்த காருக்கு வெளியே. கொஞ்சம் பின்னாடி ஒரு சைடில் எடுத்துக்கோங்க. அந்த காருக்கு வழி விட்டுருங்க. காருக்கு வழி விட்டுருங்க. தம்பி, அந்த காரை கொஞ்சம் கூட வந்து
மாடு முன்னாடி வந்தாங்க, இடது பக்கம் வச்சு போடுங்க. இடது சைடு வச்சு போடுங்க. வலது பக்கம் ஏன் போடுறீங்க? இடது சைடு வச்சு போடுங்க. ஏதோ வண்டி போற போற
வண்டியில கொஞ்சம் வழி விடுங்க.
ஓட்டிக்கணும், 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 ஓட்டிக்க, ஓட்டிக்க. கொஞ்சம் தூரம் போயிருங்க. கோயந்தம்பட்டி வரைக்கும் போயிருங்க. அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ. ஓட்டிக்கணும், ஓட்டிக்க, ஓட்டி. ஓட்டிக்கணும். ஆ, போய்க்கிறேன், போய்க்கிறேன்.
காட்சி மணி காட்டுத்துறை கஸ்தூரி கலவாய்புரம் முதலாவதாக.
சரிண்ணே, அவங்க பூரா உள்ளே போகிறாங்க. அப்படியே நம்ம முன்னாடி போயிட்டு அடுத்த இடையில மாறிக்கிடும். ஓட்டிக்க, ஓட்டிக்க, ஓட்டிக்கணும். என்னாச்சுண்ணே?
முதலாவதாக கௌரி கர்நாடக ஊராட்சி மன்ற தலைவர் கொல்லப்பரம்பு கௌசிக் மகாதேவ் சுதீப் பாண்டியாபுரம். இரண்டாவதாக எஸ்பி காசித்துறை கச்சேரி கலவாபுரம். இரண்டாவதாக ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி பிணையும் முதல் பரிசு பெறுவதற்கு கரையா காசியா முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக கௌரி கர்நாடக கொல்லப்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் கௌசிக் மகனே சுதீப் பாண்டியாபுரம் முதலாவதாக.
நான் நிற்க போகிறேன். ஓரமாக நின்றுங்க.
இரண்டாவதாக எஸ்பி காசித்துறை கச்சேரி கலவாபுரம். காசித்துறை கச்சேரி
ஓட்டிக்கணும், ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கணும். போயிடுறேன் போயிடுறேன்.
கௌசிக் மகாதேவ் சுதீப் பாண்டியாபுரம்.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ
ஆகாசன் அரசரடி
ஓட்டிக்கோ.
போட்டு போங்க.
அந்த சைடு வை, அந்த சைடு வை, அந்த சைடு, அந்த சைடு வை, போய்க்கோ. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. போகலாம் வா, ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. நான் அப்படியே விட்டுருவோம் சைடில். ஒரு ரெண்டே விட்டுருமா? ஒரு ரெண்டே விட்டுருங்க. வேண்டாம் வேண்டாம், போட்டு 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 போய்க்கோ. ஓட்டுனேன் ஓட்டுனேன். பிடிக்காங்க மாட்டை பிடிக்காங்க. இந்த ஒதுக்கி விட்றது. போனேன், மாடு பிரிப்பாங்க. அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு, போட்டோம் திருண்ணே. அப்படியே ஸ்லோ.
ம், போட்டோம். சரி, கொடியேறணும், கொடியேறணும், போட்டோம் போட்டோம். அப்படி போங்க, முன்னாடி போங்க.
காசித்துறை கச்சேரி தலைவர் ஓட்டுநர் சாரதி கச்சேரி.
ஓட்டிக்கோ, ஓட்டிக்கணும். முன்னாடி தள்ளி போய் ஓட்டிக்கணும். ஓட்டிக்கோ, கொஞ்சம் ஓட்டிக்கோ, ஓட்டிக்கோ, ஓட்டிக்கணும்.
நான்காவது கவியரா சந்திரகிரி ஓட்டி வருகின்ற சாரதி அருணாவரம் செல்வம். அருணாவரம் செல்வமா, அரசனடி செல்வமா, கச்சங்குளம் கலையா, கச்சங்குளம் காட்சியா?
ஓட்டிக்கோ. இல்லை, இந்த ரெண்டு வண்டிக்கு இடையில இருக்கு. ரெண்டு வண்டிக்கு இடையில.
தம்பிகளா, கொஞ்சம் கொண்டு வந்து கட்டிக்கோ, கொஞ்சம் கொண்டு வந்து.
திரும்பி திரும்பிடு, திரும்பிடு, திரும்பிடுறேன், திரும்பிடு, திரும்பி போட்டோம். போயிடுறேன், போயிரு. அதே ஓட்டிக்கணும், ஓட்டிக்கோ. ஏய், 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 ஏய். ஓட்டிக்கணும், ஓட்டிக்கணும், பிரிக்கானே. ஓட்டிக்கோ, ஓட்டிக்கணும். கொஞ்சம் அட்வான்ஸாக வச்சுக்கோ.
பாத்துங்க ஜெயசூரிய ஏன் முடியாப்பா? போடுப்பா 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 போடுப்பா.
ஓட்டி.
கரியா வேண்டாம் மாறி சத்தமா. வண்டிப்பா, எழுத வண்டிப்பா, எழுத வண்டிப்பா, எழுத வண்டிப்பா தம்பிங்களா.
ஏத்தாப்புல வண்டி வருது, வரல. இல்லை, அங்கிட்டு வை, அந்த சைடு வை, அந்த சைடு வை, அங்கிட்டு வைண்ணே.
மாப்பிள மாப்பிள, அந்த ரெண்டாவது வண்டி ஏன் முடியாது கேட்டுவாங்க.
மாடு போதா? அண்ணே, ரெண்டாவது மாடு எந்த ஊரு அண்ணே?
ஏன் முடியாது? நான் கேட்டுவாங்க.
ஏயம்பட்டியா?
ரெண்டாவது மாறி சக்கம் ஓட்டுவாங்க.
ஏயம்பட்டி, ஏயம்பட்டி. சென்டர் வைண்ணே, இந்த சைடு வேணும், இந்த சைடு வேணும்.
முதல் பரிசை தனக்கையில தக்க வைத்தது ஜெயசூரிய ஏன் முடியாது?
அண்ணே, ரெண்டாவது ஏயம்பட்டியா? ஏயம்பட்டி.
மேல வேலாயுதமும் ஏன் முடியும்?
அண்ணே, இங்கிட்டு வா, இல்லை இங்கிட்டு வா. இந்த சைடு வைண்ணே. உனக்கு லெஃப்ட், உனக்கு ரைட்ல வைண்ணே. ஆ, ஓட்டிக்கோ.
புது பாண்டியாபுரம். இரண்டாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம், முனீஸ்வரி மேல வேலாயுதம் சிவசூர்யா ஏஎம்பட்டி. மாரி தங்கமா காசியா, மாரி தங்கமா காசியா. யாரா இருந்தாலும் அடைக்காம ஓட்டுங்க. பொறுமை பொறுமை சொல்லலப்பா. ஏன் அடைக்காம ஓட்டுதான் ஓட்டுதான் சொல்றேன். அதுக்குள்ள வீங்க. ஆமா, அடைக்காம ஓட்டுதான் சொல்லுங்க, வேற ஒண்ணும் சொல்லணும். முதலில் கொடியெடுத்து போட்டோம்.
ஓட்டிக்கோங்க, நல்லா ஓட்டிக்கோ
முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கார்த்திக் மாநாடு புதூர் பாண்டியாபுரம் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி கருணாகரன் முதலாவதாக.
ஓட்டிக்க ஓட்டு.
இரண்டாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெயசூர்யா ஏயம்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி கலவாரம் மூன்றாவதாக. மூன்று காலையில் முதல் பரிசை கவியா மாரி தங்கமா காசியா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு மேல கார்த்திக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கருணாகரன் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி கருணாகரன் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய் சூர்யா ஏயம்பட்டி. முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய் சூர்யா ஏயம்பட்டி இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாரி தங்கம். மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தலைவர் காசி.
பச்சைங்குளத்துல இடம் இருந்தா ஓரமா விட்டுரு. இந்த சைடே விடு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ஜெய் சூர்யா ஏஎம்பட்டி முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக கார்த்திக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கருணாகரன் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாவதாக. மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தலைவர் காசி முனி சாமி துணை. முதல் பரிசு பெறுவதற்கு மாறி தங்கமா கச்சேரி தலைவர் காசியா. ஏஎம்பட்டி மாறி தங்கமா கச்சேரி தலைவர் காசியா. முதலாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய் சூர்யா ஏஎம்பட்டி முதலாவதாக.
போட்டு வேகத்தோட
போட்டி வருகின்ற சாரதி மாரி தங்கம். இரண்டாவதாக கார்த்திக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கௌரி கருணாகரன் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர்.
ஓரமா நிப்பாட்டுங்க, ஓரமா நிப்பாட்டுங்க. இதுல நிப்பாட்டு, ஓரமா நிப்பாட்டுங்க.
ரெண்டு ஜோடி காலங்கள் தனியா தனியா தனியா.
ம் போட்டோம் போட்டோம். வளர்த்திக்கிட்டு வருது. போட்டுனே போனேன் போட்டுனே. இரு, இதையும் விட்டுரும், இதையும் விட்டுரும், இதையும் விட்டுரும். ஏ இது 4 தானே, 3 தானே போயிருக்கு. போட்டோம். இரு, இப்போ இதையும் விட்டுரும். ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும். மாடு வளர்த்து ஓட்டிக்கணும்.
பின்னாடி ரெண்டும் ஸ்லோ ஆயிட்டு. முன்னாடியே போ.
கடுமையான போராட்டம். விடாமல் முன்னிட்டு முதலாவதாக புலிசேரி மேல வேலாயுதபுரம் சூர்யா ஏஏபட்டி, தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம். அனைத்துமே தூத்துக்குடி மாவட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக சூர்யா ஏஏபட்டி புலிசேரி மேல வேலாயுதபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாறி இரண்டாவது காசிக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கபடி கருணாகரன் ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாவதாக. மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி கலை, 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 கலையா, மாரி தங்கமா, காசியா. மூன்று சிறப்பா. விளைக்கப்பா, விளைக்கப்பா.
ஓட்டிக்கோ, ஓட்டிக்கோ. ஓட்டிக்கோ.
முதலாவதாக இரண்டாவதாக காசிக் மகாதேவ்
ஓட்டிக்கோ, ஓட்டிக்கோ.
மூன்றாவதாக கலையா, காசியா, மாரி தங்கமா. முதல் பரிசு பெறுவதற்கு ஏபட்டி வேலாயுதபுரமா, கொல்லம்பரம்பு புதூர் பாண்டியாபுரமா, கச்சேரி தளவாய்புரமா?
ஓட்டிக்கோ.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய சூர்யா ஏஎம்பட்டி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாரி தங்கம். இரண்டாவதாக கார்த்திக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கௌரி கருணாகரன் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாவதாக. மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தலைவர்புரம், காசித்துறை கச்சேரி தலைவர்புரம். போட்டி வருகின்ற சாரதி கலையா காசியா மாரி தங்கமா. முதல் பரிசை பூஞ்சிட்டு வச்சு போட்டி இரண்டாம் சுற்றில் முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக ஜே சூர்யா ஏழப்பட்டி, ஜே சூர்யா ஏழப்பட்டி முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக கார்த்திக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கௌரி கருணாகரன். தம்பி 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 ரொம்ப அடைக்க கூடாது தம்பி, தம்பி ரொம்ப அடைக்காதீங்கப்பா, ரொம்ப அடைக்காதீங்கப்பா. இல்ல நண்பர்கள்லாம் மாடு ஓட்டுங்கப்பா, சொல்ற மாதிரி வச்சுக்கிறாதீங்க. முதலாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய சூர்யா ஏழப்பட்டியா காசித்துறை கச்சேரி தலைவர் விரமா கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்ற தலைவர். ஏப்பா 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 என்ன தாண்டி இல்லப்பா ஏப்பா
ஸ்லோ போனேன், ஸ்லோ. ஆமாம்,
டீ போட்டுக்கல.
இந்த அடுத்து போட்டு போட்டுனேன், போனேன் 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 போனேன். ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
காசித்துறை கச்சேரி தலைவர்புரம், காசித்துறை கச்சேரி தலைவர்புரம் முதலாவதாக, முதலாவதாக காசித்துறை கச்சேரி தலைவர்புரம் முதலாவதாக.
அங்கிட்டு அப்படியே
இரண்டாவதாக கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்ற தலைவர் கொல்லம்பரம்பு, கொல்லம்பரம்பு கௌசிக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலைகள் ஜெயசூர்யா ஏயம்பட்டி. மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கடுமையான போராட்டம். யாரும் சைடு ஓடியாராதீங்கப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கலையா காசியா மாரி தங்கமா, கலையா காசியா மாரி தங்கமா. கடுமையான போராட்டம் போடுப்பா, எல்லையை தாண்டிக்கு மாட்டிப்பா. கலையா காசியா மாரி தங்கமா. முதல் பரிசு பெறுவதற்கு காசித்துறை கச்சேரி தலைவர் கௌசிக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கொல்லம்பரம் ஊராட்சி மலை இருக்க கௌரி கருணாகரன் இரண்டாவதாக.
ஓட்டிக்கோங்க ஓட்டிக்க ஓட்டிக்க, எல்லாம் ஓட்டிக்கோங்க. ஆரன் அடிச்சு போய்க்கோ.
மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம். மணியில வீடியோ எடுங்கப்பா, மணியில வீடியோ எடுங்கப்பா. நான் அங்கிட்டு பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. காசித்துறை கச்சேரி தலைவர் கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்ற தலைவர் கொல்லம் பரப்பா கௌசிக் புதூர் பாண்டியாபுரமா சூர்யா ஏழப்பட்டி.
ஓரம் பண்ண ஓரம். அங்கிட்டு தான் மாடு வருது, அங்கிட்டு தான் மாடு. ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்கோ, போயிடுறேன்.
மெதுவா மாடு அடிக்காப்பா. ஏய் சண்டை விடாதீங்க, சண்டை விடக்கூடாது தம்பி. ஏய் சைடுல ஓடாத சொல்லுங்க. ஏப்பா ஏ அடிக்க வரணும். ஆமா, நான்காவது கனியராஜ், கனியராஜ் சந்திரகிரி.
ஐந்தாவதாக
போட்டு போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு.